மாவலியின் இணையற்ற கொடைத்திறனை வாமனன் வியந்து போற்றுதல்.
வணக்கம் நண்பர்களே. சென்ற பாடலில் தன் வேள்விச்சாலையில் திருமாலே வாமனக் குழந்தையாய் வந்திருப்பதைக் கண்ட அசுர சக்கரவர்த்தி மாவலி அடைந்த ஆனந்தத்திற்கு அளவே இல்லை. என்னை விட பாக்கியசாலி யார் இருக்கிறார்கள்? உன்னை போன்ற அந்தணர் வேறில்லை என்று உள்ளம் உருக அந்த மகாபலி சக்கரவர்த்தி வாமனரை எப்படிப்பட்ட மரியாதையுடன் வரவேற்றார் என்பதை பார்த்தோம் அல்லவா? தன் பெருமைகளையெல்லாம் மறந்து வந்த சிறிய அந்தண குழந்தைக்கு முன் தலைவணங்கி நின்றான். அவன் அப்படி கூறியதும் ஞானமே உருவான வாமனன் அந்த பேரரசனின் கொடைத்தன்மையை எப்படி பாராட்டுகிறான் என்று கேட்போமா?
ஆண்தகை அவ்வுரை கூற அறிந்தோன் வேண்டினர் வேட்கையின் மேற்பட வீசி நீண்ட கையாய் இனி நின்னுழை வந்தோர் மாண்டவர்;அல்லவர் மாண்பு இலர் என்றான்.
ஆண்தகை அவ் உரை கூற அறிந்தோன். ஆம், அப்பேற்பட்ட வீரம் நிறைந்த, ஆனால் வந்தவருக்கு தன்னையே பணிந்து நிற்கும் அந்த மாவலி வாமனனிடம் அத்தனை பணிவோடும் பெருமையோடும் தன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினான் அல்லவா? அவன் மனம் உருகி அவ்வாறு கூற அங்கே நின்றிருந்த அந்த குட்டி வாமனன், ஆம், சகல உலகங்களையும் காலங்களையும் சகல உயிர்களையும் அறிந்துள்ள அந்த பரம்பொருள் என்ன சொன்னான் தெரியுமா? வேண்டினர் வேட்கையின் மேற்பட வீசி நீண்ட கையாய். ஓ கொடையாளர்களின் குலக்கொழுந்தே, மாவலி சக்கரவர்த்தியே, உன்னிடம் வந்து ஒரு பொருளை வேண்டி நிற்பவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் என்ன விரும்பினார்களோ அதற்கும் மேலாக அதற்கும் பன்மடங்கு அதிகமாக வாரி வாரி வழங்கி உன் கைகள் நீண்டுவிட்டன. ஆம், நீண்ட கையாய் உன்னுடைய கொடைத்திறனினால் உன் கைகள் நீண்டுவிட்டன. கேட்பவர்கள் கேட்காதவற்றையும் கொடுத்து அவர்களின் எண்ணங்களையும் தாண்டி அவர்களின் ஆசைகளுக்கும் அப்பாற்பட்டு அள்ளிக் கொடுக்கும் வள்ளல் நீ. Karpanai செய்து பாருங்கள். அந்த குட்டி வாமனன் சிறிய கைகளை அசைத்து இந்த உலகையே ஆளும் ஒரு சக்கரவர்த்தியின் கைகளை பாராட்டுவதைப் போல ஒரு சித்திரத்தை கம்பர் நமக்கு தருகிறார். ஒரு சிறு பையன் ஒரு பேரரசனை புகழ்வது போல தோன்றினாலும் அங்கே உலகை ஆளும் பரம்பொருள் ஒரு கொடையாளனின் பெருமையை அங்கீகரிப்பது தெரிகிறது அல்லவா? இனி நின்னுழை வந்தோர் மாண்டவர்;அல்லவர் மாண்பு இலர் என்றான். இதைவிட ஒரு பெருமை வேறு இருக்க முடியுமா? இனிமேல் உன் கொடைகளை நாடி யார் யார் வருகிறார்களோ அவர்கள்தான் உண்மையான மாண்பு உடையவர்கள். ஆம், எவரெல்லாம் உன்னிடத்தில் வந்து யாசிக்கிறார்களோ அவர்கள்தான் இந்த பூவுலகில் பெருமை உடையவர்கள், நற்பேறு பெற்றவர்கள்.
அப்படி உன்னிடம் வராதவர்கள், உன் கொடையின் சிறப்பை உணராதவர்கள், அவர்கள் பெருமை இல்லாதவர்கள், அவர்கள் வாழ்வின் மாண்பை அறியாதவர்கள் என்று அந்த வாமனன் மாவலியை பாராட்டினான். என்ன ஒரு ஆச்சரியம்! கொடுப்பவனையே அவனை நாடி வருபவர்கள் மாண்புடையவர்கள் என்று புகழ்ந்திருக்கிறான். இது வெறும் பாராட்டு அல்ல, மாவலியின் தியாகத்தையும் அவனது வள்ளல் தன்மையையும் உலகம் அறியச் செய்யும் ஒரு திவ்யமான சான்றிதழ். தனக்கு கேடு செய்ய வந்தவன் என்று சுக்கிராச்சாரியார் எச்சரித்தும், இவன் ஒரு அந்தணச் சிறுவன், வந்தவன் யார் என்பது முக்கியமல்ல, அவனுக்கு கொடுப்பதுதான் என் கடமை என்று எவனுக்கும் அஞ்சாமல் கொடை கொடுக்கும் அந்த மாவலியை அனைத்தையும் அறிந்த வாமனன் மெச்சி இத்தகைய உயர்ந்த புகழ்மாலை சூட்டினான். இப்படியொரு இணையற்ற பாராட்டை பெற்ற மாவலியிடம் வாமனன் அடுத்ததாக என்ன கேட்கப் போகிறான்? அந்த மாவலியின் கொடைத்தன்மையை பரீட்சிக்கும் தருணம் நெருங்கிவிட்டதே. அடுத்த பாடலில் வாமனனின் அந்த 3 அடிமண்ணின் கோரிக்கையையும் அசுர குரு சுக்கிரனின் தடையையும் காண்போம்.